chiyaan விக்ரமோட கடைசியான படம் thangalaan ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இந்த படமும் 1000 கோடி வசூல் அடிக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புக்குரிய லிஸ்டில் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த படம் நிச்சயமாக ஆஸ்கர் விருதையும் அள்ளும், கோல்டன் குளோபையும் அள்ளும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை தயாரிப்பாளர் சுரேஷ் ஞானவேல் ராஜாவும் இயக்குனர் pa ranjith தும் நம்ம தனஞ்சயனும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பினாங்க. அவங்களும் சொன்னாங்க, நாங்கள் வந்து படம் ரிலீஸுக்கு முன்னாடி உலகம் முழுக்க இருக்கிற எல்லா விருதுகளுக்கும் thangalaan அனுப்ப போகிறோம், அதுக்கப்புறம் தான் நாங்கள் தியேட்டர் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஆனால் தியேட்டர் ரிலீஸ் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சர்ச்சை. ஹிந்தி பெல்ட்டில் வந்து சரியாக வந்து அவங்க ரிலீஸே பண்ணலை, ஒரு வாரமோ சில நாட்களோ கழிச்சு ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கோபம் ரசிகர்களுக்கு இருந்துட்டா இருந்துச்சு. ஸோ chiyaan vikram அவர்கள் கஷ்டப்பட்டு உயர கொடுத்து நடித்தாலும் கூட ஏதாவது ஒரு குறை அந்த படத்தின் மீது வந்துடுது அப்படிங்கிற இயல்பான ஒரு ஆதங்கம் எல்லா ரசிகர்களுக்குமே இருக்குது. இப்போ அவருடைய அடுத்த படம் veera dheera sooran, அந்த படத்தோட டீசர் ரிலீஸை நல்ல எதிர்பார்ப்பில் இருக்குது. அப்போவே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ su arunkumar Siddha படத்தின் இயக்குனர், இளம் இயக்குனர். ஸோ vikram அவர்கள் பார்த்தீங்கன்னா இனிமேல் இளம் இயக்குநர்களோட சேர்ந்து தான் படம் பண்ணணும், அப்போ தான் வந்து ஒரு சேது, தில், காசி, ஜெமினி அந்த காலத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு வெற்றி வந்து நம்ம chiyaan vikram கிடைக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போ ஒரு இளம் வெற்றி பட இயக்குனரோட கைகோத்திருக்கிறார் நம்ம chiyaan vikram. அவர் யார் அப்படின்னா நம்ம madonne ashwin. ஏற்கனவே யோகி பாபு வச்சு மண்டேலா அப்படிங்கிற ஒரு நல்ல வெற்றி படத்தையும் அதுக்கு தேசிய விருது கிடைச்சது. அப்புறம் நம்ம சிவகார்த்திகேயன் வச்சு மாவீரன்கிற வித்தியாசமான வெற்றி படத்தையும் இயக்கியவர் அவர் தான் இப்போ chiyaan vikram வச்சு படம் இயக்க போகிறார். chiyaan 63 அப்படிங்கிற தற்காலிக பேரை வச்சிருக்காங்க. நாம இந்த தகவலை ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதை முறையாக அவங்களே வீடியோ வெளியிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதில் உப தகவல் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து thangalaan படத்துக்கு chiyaan vikram வாங்கிய சம்பளம் 25 கோடி ரூபாய் தான். ஆனால் இப்போ இந்த படத்துக்கு தன்னுடைய சம்பளத்தை டபுள் மடங்காக உயர்த்திட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்தோட தயாரிப்பாளர் chiyaan விக்ரமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 கோடியை ஃபிக்ஸ் பண்ணிட்டாராம். அவர் யாரும் இல்லை, மாவீரன் படத்தோட தயாரிப்பு நிறுவனமான சாந்தி டாக்கிஸ் நிறுவனம் தான். ஸோ கண்டிப்பாக இந்த கூட்டணி வெற்றிகரமான கூட்டணியாகவும் வித்தியாசமான கூட்டணியாகவும் குறிப்பாக chiyaan விக்ரமோட ரசிகர்களுக்கு தீனி போடுற ஒரு கூட்டணியாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம்.